Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய தீர்க்கதரிசனமான வார்த்தையாகிய ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருபோது அவருடைய வார்த்தை வெறுமையே திரும்புவதில்லை. காரணம், அவர் நம்மை நேசிக்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி தைரியப்படுத்தி ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய போராட்டங்கள், நெருக்கங்கள் எல்லாவற்றுக்கும் மத்தியில தான் ஆண்டவர் நம்மை தமது வார்த்தையினாலே தைரியப்படுத்தி விடுவிக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட நீங்கள் மனசோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். வேதத்திலே 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. ஹல்லேலூயா. கர்த்தரை கூப்பிடுங்கள். கர்த்தரை கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் செவி கொடுக்கிறார். நெருக்கத்தின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, துக்கத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே, உபத்திரவத்தின் மத்தியிலே 430 வருஷங்களாய் இஸ்ரவேல் ஜனங்கள் கதறிக்கொண்டிருந்தார்கள். தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். பாடுகளின் வேதனை தாங்க முடியாமல் ஒருவேளை இந்த காலவேளையில் கூட நீங்கள் ஏதோ ஒரு நெருக்கத்திலே, ஏதோ ஒரு பலவீனத்திலே, ஏதோ ஒரு பற்றாக்குறையிலே, ஏதோ ஒரு வேதனை, உங்களுடைய இருதயம், உங்களுடைய ஆத்துமா பாரத்தோடு கூட நெருக்கத்திலே நீங்கள் காணப்பட்டிருக்கலாம். உங்கள் கூப்பிடுதலை கர்த்தர் கவனிக்கிறவராய் வெளிப்படுகிறார். வியாதி படுக்கையிலிருந்து கூப்பிடலாம், கடன் பிரச்சனையின் போராட்டத்திலிருந்து கூப்பிடலாம். எதுவுமே சாதகம் இல்லை, என் கூட யாருமே இல்லை, என்னுடைய வாழ்க்கையெல்லாம் இப்படி வீணா போயிடுச்சேன்னு சொல்லி நீங்கள் குற்ற மனசோடு கூட அநேகரால வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு இழந்து போய் எதுவுமே எனக்கு இல்லைன்ற ஒரு நிலையில தனிமையாக காணப்படலாம். உங்கள் கூப்பிடுதலை தேவன் கவனிக்கிறார். நீங்கள் கூப்பிடுங்கள். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது மோசே மூலமாய் கர்த்தர் ஜனங்களை பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார். ஹல்லேலூயா. நீங்கள் விடுவிக்கப்பட போகிறீர்கள். உங்கள் குடும்பம் விடுவிக்கப்பட போகிறது. உங்கள் பிள்ளைகள் விடுவிக்கப்பட போகிறார்கள். உங்கள் கணவன் விடுவிக்கப்பட போகிறார். உங்கள் வாழ்க்கை விடுவிக்கப்பட போகிறது. கவலைப்படாதிருங்கள். உங்கள் நெருக்கத்திலிருந்து தேவன் ஒரு விடுதலை கட்டளையிடப் போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தேவன் பாருங்கள் எல்லா விதத்திலும் அவருடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாம் ஆண்டவரிடத்தில் தெரியப்படுத்த வேண்டும். பிரியமான தேவஜனமே, ஒவ்வொரு நாளும் நாம் கூப்பிடுவது அவசியம். ஒவ்வொரு நாளும் நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில சகலத்திலும் அவர் நெருக்கமான நிலைமையிலிருந்து விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். உங்களோட வேலை ஸ்தலமா இருக்கலாம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், உங்களுடைய எல்லா சூழ்நிலையா இருக்கலாம். இந்த நெருக்கன்றதை யாராலும் புரிஞ்சுக்க முடியாது, ஆனால் தேவனால் புரிஞ்சுக்க முடியும். காரணம், அவர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் கூப்பிடுகிற சத்தத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். எந்த சூழ்நிலை இருந்தாலும் நீ கூப்பிட ஆரம்பிங்க. நம்பிக்கையோடு கூப்பிடுங்க, விசுவாசத்தோடு கூப்பிடுங்க, அற்புதத்தை செய்வார் என்ற ஒரு மன உறுதியோடு கூப்பிடுங்க. குடும்பமா ஜெபிங்க, கர்த்தரை நோக்கி பாருங்க. ஒவ்வொரு முறையும் அவர் நமக்கு செவி கொடுத்து அவர் நிச்சயம் விடுதலை ஆக்குவார். இந்த காலவெளியில கூட உங்களுக்காக தேவன் ஒரு மாற்றத்தை கொடுப்பார், விடுதலை கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிப்போமா? உங்கள் காரியம் என்ன? உங்கள் வேதனை என்ன? உங்கள் துக்கம் என்ன? உங்கள் வியாதி என்ன? உங்கள் பலவீனம் என்ன? எல்லாவற்றையும் இப்பொழுது ஒப்பு கொடுங்கள். வனாந்தரத்திலிருந்து கூப்பிட்ட தாவீதுக்கு மனம் இறங்கி ஆலயத்திலிருந்து அவர் தாமே செவி கொடுத்து விடுவித்தார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, எங்கள் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறவரே, என்னுடைய நெருக்கத்திலிருந்து விடுவிக்கிறவரே, இப்பொழுது இந்த நிமிஷத்திலே ஒவ்வொருடைய கூப்பிடுதலை கேட்பீராக. கண்ணீரோடு, துக்கத்தோடு, பாடுகளோடு, வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருடைய நெருக்கத்தின் மத்தியிலே இப்பொழுது கூப்பிடுகிற ஒவ்வொருடைய காரியமும், வேலை ஸ்தலத்தில் இருக்கிற நெருக்கங்கள், ஆண்டவரே எல்லாவித கடன் பிரச்சனை நெருக்கங்கள், வேலை இல்லாத பிரச்சனைகள், எல்லா விதத்திலும் ஆண்டவரே குடும்பத்தில் சமாதான சந்தோஷம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள், எந்தெந்த விதத்தில் நெருக்கப்பட்டிருக்கிறார்களோ சத்துருவினாலே, விரோதிகளினாலே, பிசாசுடைய திட்டங்களினாலே நெருக்கப்பட்டு ஆண்டவரே ஒடுக்கப்பட்டிருக்கிறார்களோ, நீர் தாமே இப்பொழுது விடுதலையாக்குவீராக. இப்பொழுது அந்த கட்டுகள் உடைவதாக, அந்த வியாதியினுடைய நுகங்கள் முறிக்கப்படுவதாக, பிசாசின் திட்டங்கள் முறிக்கப்படுவதாக. ஆசீர்வாதம் இல்லாமல் ஆண்டவர் எந்தவித மேன்மை இல்லாமல் எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டிருந்தாலும் இப்பொழுது கர்த்தர் திறக்கும்படியான வல்லமை இறங்குவதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கூப்பிட, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உம்மை நோக்கி கூப்பிட, நம்பிக்கையோடு கூப்பிட, விசுவாசத்தோடு கூப்பிட, ஆண்டவரை நீர் செய்வீர் என்ற ஒரு முழு இருதயத்தோடு கூப்பிட உதவி செய்கிறீர். நன்றி. இப்பொழுது ஒவ்வொருவரை தொடும், ஆசீர்வதியும். வாலிப பிள்ளைகளை தொடும், ஆசீர்வதியும். ஒவ்வொருவர் மேலும் அது வல்லமை இறங்குவதற்காய் நன்றி. குறிப்பாக வியாதி சுகமடையட்டும், சகல பலவீனங்களை மாற்றுவீராக, அற்புதம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்களை கர்த்தர் இன்று முதல் விடுவிக்கிறார். மனம் கலங்காதிருங்கள், கர்த்தரை கூப்பிடுங்கள். God bless you.